வணக்கம் நண்பர்களே, உங்களின் நண்பன் உங்களில் ஒருவன் உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கும் உங்கள் ரஞ்சித். இன்னைக்கு என்ன offer பார்க்க போறோம்னா one plus one offer.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
Full temper glass black border premium look three திக்னஸோட உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்கா வருது. இதுல ஒரு பீஸ். அடுத்தது ஃபிளிப் கவர். நல்ல பிரீமியமானதா ஃபிளிப் கவர்ல ஏடிஎம் கார்டு வச்சுக்கலாம், அமௌண்ட் வச்சுக்கலாம். இதுல ஒரு பீஸ். இவை ரெண்டும் சேர்ந்து என்ன விலைன்னு பாக்குறதுக்கு முன்னாடி சின்ன அட்வர்டைஸ்மெண்ட்.
ஏங்க.
இந்த வீடியோவை வழங்குவோர் குறிஞ்சி சர்வீஸ். நீங்கள் மாற்றும் டிஸ்பிளேவுக்கு ஆறு மாதம் உத்தரவாதம் தருகின்றன. அந்த ஆறு மாத உத்தரவாத காலத்துக்குள் டிஸ்பிளே உடைந்து விட்டால் நீங்கள் ஒரு முறை இலவசமாக மாற்றிக்கொள்ளலாம். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி மூணு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இவை ரெண்டும் சேர்ந்து மார்க்கெட்ல நானூத்தம்பது ரூபா நானூறு ரூபா பக்கத்துல வரும். குறிஞ்சி சர்வீஸ் யூடியூப் சேனல்ல சேனல்ல வெறும் இரநூத்தம்பது ரூபா மட்டும். அது போக அடிஷனலா ஒரு offer தர இந்த வீடியோவை ஸ்டேட்டஸா வச்சுட்டு தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி மூணு என்ற எண்ணுக்கு ஸ்டேட்டஸா வச்சு ஒரு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட், இரநூறு ரூபாய்க்கு தர வேற எங்கும் கிடைக்காது. சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். ஓகே நண்பர்களே, இது போல வேற offer ஏதாச்சும் தேவைப்பட்டா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் உடனுக்குடனே வீடியோ அப்டேட் பண்றேன். பணத்தை சேவ் பண்ணி மகிழுங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு சேவ் ஆகும். மார்க்கெட் வாங்கல வாங்குற ரேட்ல இருந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேல உங்களுக்கு சேவ் ஆகும். அதுக்கு நான் guarantee. Save money, save life. I love you all.
Aha.